வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பழங்களோட தோல்களை சாப்பிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா பழங்களுமே உடலுக்கு நல்லது தாங்க. அதில் அதிகமான நார் சத்து, விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு. அதோட தோலை தூக்கி எறிஞ்சிட்டு சதைப்பகுதியை மட்டுமே நம்ம சாப்பிட்ற மக்கள் தான். நம்ம சாப்பிட்ற மக்கள் சதைப்பகுதியை விட தோலில் அதிக சத்துக்கள் மறைஞ்சிருக்கு. தோலில் இருக்கிற கடினத்தன்மையும் சுவையும் விரும்பாம அதை தூக்கி எறிஞ்சிடுறோம். இனிமேலாவது இதை தொடர்ந்து அப்படி செய்யாதீங்க. உடல் நலனை கருதி தான் பழங்களை சாப்பிட்றோம். தோலில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச வாட்டியாவது ஏன் தூக்கி எறியணும் யோசிங்க. சில பழங்களோட தோல்களை பத்தியும் அதோட நன்மைகளை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆரஞ்சு தோல். ஆரஞ்சு தோல் உடல் எடையை குறைக்கும், நெஞ்செரிச்சல் மற்றும் மல சிக்கலை குணப்படுத்தும், புற்றுநோயை தடுக்கும், இதயத்தை பலப்படுத்தும். ஆரஞ்சு தோலை புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம்னா சுவையும் சத்துக்களும் அபாரமா இருக்கும். வாழைப்பழத்தோல். வாழைப்பழத்தோலை பற்கள்ல தினமும் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா பல் மஞ்சள் கரை வெள்ளையாகும். காயங்கள் மீது தடவனோம்னா புண் விரைவில் ஆறும். பாத வெடிப்புகள்ல தினமும் இந்த தோலை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்துல வெடிப்பு மறையும். மாதுளம்பழத்தோல். மாதுளம்பழத்தோல்ல லேசான துவர்ப்பு சுவையுடன் இருக்கும். இது இதய நோய்கள் வராம தடுக்கும். வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த அதை வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். எலும்பையும் பலப்படுத்தும். வெள்ளரிக்காய் தோல். இதில் தோல்ல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. நார் சத்தும் நிறைஞ்சிருக்கு. உடல் எடையை குறைக்கும், மல சிக்கலை குணப்படுத்தும், கண் பார்வையை அதிகப்படுத்தும். ஆப்பிள் தோல். ஆப்பிள்ல தோலோட பிளேவனாய்டு இருக்கு. இது புற்றுநோயை எதிர்க்கும், நோய் எதிர்ப்பு செல்களை வலுப்படுத்தும். இதுல இருக்கிற அர்சோலிக் அமிலம் உடல் பருமனை குறைக்கும். எலுமிச்சை தோல். எலுமிச்சை தோல்ல பற்களை உண்டாகிற தொற்றுகளை அழிக்கும். இதுல இருக்கிற லெமன் அப்படிங்கிற சல்வெஸ்ட்ரால் இரண்டுமே புற்றுநோயை விரட்டும், நச்சுக்களை உடல்ல இருந்து வெளியேற்றும். நிறைய சுவாரஸ்யமான ஆரோக்கிய நன்மைகளை பத்தி பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்ய ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.